Welcome to Tamil treat. நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனை அழுத்தி அப்டேட்டுகளை உடனுக்குடன் பெறுங்கள்.
தமிழ் சினிமாவில் உள்ள படங்கள் எப்பொழுதும் மற்ற மாநிலங்களில் நல்ல வரவேற்பு கிடைக்கும். அந்த வகையில் கேரள பாக்ஸ் ஆபீஸில் வசூல் வேட்டையாடிய டாப் 5 படங்கள் என்னென்ன தெரியுமா? கேரளாவில் அதிக வசூல் பெற்ற படங்களில் 5ஆம் இடத்தில் சங்கர் இயக்கத்தில் விக்ரம் நடித்து வெளியான ஐ படம் மிகப்பெரிய வசூலை பெற்று 5ஆம் இடத்தில் உள்ளது. அதேபோல் 4ஆம் இடத்தில் அட்லி இயக்கத்தில் தளபதி முதலில் நடித்த தெறி படம் பிரமாண்ட வசூலை பெற்று 4ஆம் இடத்தில் உள்ளது. 3ஆம் இடத்தில் உலகம் முழுவதும் வெளிவந்து சங்கர் இயக்கத்தில் ரஜினி நடித்த 2.0 திரைப்படம் பிரமாண்ட வசூலை பெற்று 3ஆம் இடத்தில் உள்ளது. 2ஆம் இடத்தில் அரசியல்வாதிகளை மெர்சலாக்கிய தளபதியின் மெர்சல் படம் 2ஆம் இடத்தில் உள்ளது. மேலும் முதலிடத்தில் முருகதாஸ் இயக்கத்தில் தமிழக அரசியல்வாதிகளை கதிகலங்க வைத்த தளபதியின் சர்க்கார் படம் பிரமாண்ட வசூலை பெற்று முதலிடத்தில் உள்ளது. முதல் 5 இடங்களின் பட்டியலில் தளபதி விஜயின் சர்க்கார், மெர்சல், தெறி என 3 படங்கள் இடம்பெற்றிருப்பது ஒட்டுமொத்த Vijay ரசிகர்களையும் கொண்டாட வைத்துள்ளது. தமிழகத்தைப் போல கேரளாவிலும் இன்று வரை தளபதி விஜயின் கோட்டையாகவே இருந்து வருகிறது. இந்த பட்டியலில் அஜித் நடித்த எந்த படமும் கேரள Box office பட்டியலில் இடம்பெறவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. சரி, இப்போ நீங்கள் சொல்லுங்கள், கேரளா Box office பட்டியலில் தளபதி Vijay முதலிடம் பிடிச்சிருக்கிறத பற்றி உங்களுடைய கருத்துக்களை உங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.